அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயருக்கான தொடக்க எழுத்துக்கள் ம, மி, மு, மே, மா, மீ. முதலாவதாக மா எழுத்து பெயர்கள். மனசிகா பெயர் எண் இருபத்தி மூணு, மதிமதினி பெயர் எண் முப்பத்தி ஆறு, மனோரிதா பெயர் எண் முப்பது, மகிழ்விகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மகத்துவா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மனன்யா பெயர் எண் பதினெட்டு, மதியோகா பெயர் எண் இருபத்தி ஏழு, மகிதாஸ்ரீ பெயர் எண் இருபத்தி ஐந்து, மகதீரா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மவிக்ஷா பெயர் எண் இருபத்தி மூணு, மணிகர்ணிகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மகதிக்ஷா பெயர் எண் முப்பது, மகிமியா பெயர் எண் பதினாறு, மகிசாரா பெயர் எண் பதினேழு, மதினிகா பெயர் எண் இருபத்தி நான்கு, மகாவருணி பெயர் எண் முப்பது, மகாதியா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மதிக்ஷாஸ்ரீ பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மகிழந்தி பெயர் எண் முப்பத்தேழு, மகிழின்வாசினி பெயர் எண் நாற்பத்தி நான்கு, மகாசினி பெயர் எண் இருபது, மனோசிகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மகிழ்வதனா பெயர் எண் நாற்பத்தி நான்கு, மகாசேனா பெயர் எண் இருபத்தி மூணு, மவந்திகாஸ்ரீ பெயர் எண் முப்பத்தி ஆறு, மகிதா பெயர் எண் பத்தொன்பது, மனஸ்வினி பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மகிழ்தா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மதுனிகா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மகிழ் ஆதினி பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, மமதி பெயர் எண் இருபது, மதுரக்ஷனா பெயர் எண் நாற்பது, மவிஷா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மதுஞ்சனா பெயர் எண் முப்பத்தி மூணு. மகன்யா பெயர் எண் பத்தொன்பது. மதுலிகா பெயர் எண் இருபத்தி ஏழு. மதிசா பெயர் எண் இருபத்தி நான்கு. மதனிகா பெயர் எண் இருபத்தி நான்கு. மகிழுலா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. அடுத்ததாக மீ எழுத்து பெயர்கள். மிகுதா பெயர் எண் இருபத்தி நான்கு. மிதுனவர்ஷினி பெயர் எண் ஐம்பது. மினிதா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மிருத்சா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மிளிர்மித்ரா பெயர் எண் இருபத்தி எட்டு. மிவிக்ஷா பெயர் எண் இருபத்தி மூணு. மித்திகா பெயர் எண் இருபத்தி மூணு. மிளிர்மிதா பெயர் எண் இருபத்தி ஆறு. மிதர்சனா பெயர் எண் இருபத்தி ஏழு. மிர்னாளினி பெயர் எண் இருபத்தி மூணு. மித்விகா பெயர் எண் இருபத்தி ஐந்து. மிதுனிலா பெயர் எண் முப்பது. மிர்த்திகா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மிதுர்லாசினி பெயர் எண் முப்பத்தி ஆறு. மிதுன்யா பெயர் எண் இருபத்தி ஏழு. மிகாசினி பெயர் எண் இருபது. மிதுல்யாசிரி பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மிர்னாளிகா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மிதுசா பெயர் எண் இருபத்தி ஒன்பது. மிதுலகாசினி பெயர் எண் நாற்பது. மிவித்ரா பெயர் எண் இருபத்தி நான்கு. மிதுரன்யா பெயர் எண் முப்பது. மினிஷா பெயர் எண் இருபது. மிலனா பெயர் எண் பதினைந்து. அடுத்ததாக மூ எழுத்து பெயர்கள். முகித்ரா பெயர் எண் இருபத்தேழு. முகைமதி பெயர் எண் முப்பது. முவேஷினி பெயர் எண் முப்பத்தி ஆறு. முகன்யா பெயர் எண் இருபத்தி ஒன்று. முகிநதியா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. முகிஷா பெயர் எண் இருபத்தி மூணு. முகில்யா பெயர் எண் இருபது. அடுத்ததாக மே எழுத்து பெயர்கள். மெலன்யா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மெகந்தனா பெயர் எண் முப்பத்தி நான்கு. மெர்சியா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. மென்மதி பெயர் எண் இருபத்தி ஒன்பது. மென்கா பெயர் எண் பதினெட்டு. அடுத்ததாக மா எழுத்து பெயர்கள். மாளிகாஸ்ரீ பெயர் எண் பத்தொன்பது. மான்விகா பெயர் எண் இருபத்தொன்று. மான்யதா பெயர் எண் இருபத்தி மூணு. மானஸ்வி பெயர் எண் இருபத்தி ஏழு. மான்சிகா பெயர் எண் இருபத்தி மூணு. நன்றி.